நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் காக்கோ என்று அன்போடு அழைக்கப்படும் தமிழக அரசிடம் சிறப்பான தமிழ் தமிழக முதல்வரிடம் சிறப்பான ஒரு விருது, தமிழ்ச்செம்மல் விருது வாங்கி நம்மளையெல்லாம் தமிழ் அறிஞர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கும் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி நம்மளோட அண்ணன் கிராமிய நாராயணன் அவங்க அவங்களும் சுற்றுச்சூழலுக்கு நம்ம தமிழக முதல்வர்கிட்ட ஒரு சிறப்பான விருதை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் உங்களோட சார்பாகவும் குளித்தலை நகர மக்கள் சார்பாகவும் இவங்க இரண்டு பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உதாரணம் இவங்கெல்லாம் இவர் எப்படி தமிழ் மொழிக்கு ஒரு இயக்கத்தை வச்சு ஒரு தமிழ் வளர்த்துட்டு இருக்காரு, அது மாதிரி ஒரு தொண்டு நிறுவனம் வச்சு ஆனால் ரொம்ப ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக மிக சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளோட வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே வாழ்த்துரை வழங்கிய அன்பு தம்பி கதிரவன் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கும் கரூர் மாவட்ட தலைவர் அண்ணன் அவர்களுக்கும், இங்கே சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் அன்பு அண்ணன் பொன் சந்திரன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே சிறப்பாக தமிழ் மொழியை வளர்த்து கொண்டிருக்கும் தமிழ் தமிழ் என்ற உயிர் மூச்சாக நீங்களெல்லாம் இருந்து இங்கே வ விருது வாங்க வருகை புரிந்திருக்கும் தமிழக தமிழ் பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆழ்கடலை அடைந்தவர்களாம் முத்துக்கு சொந்தக்காரராவதில்லை, அதன் ஆழத்தை அடைந்தவர்கள்தான் முத்துக்கும் சொந்தக்கார சொந்தக்காரராகிறார்கள், விடாமுயற்சிக்கும் சொந்தக்காரராகிறார்கள், வெற்றிக்கும் சொந்தக்காரராகிறார்கள். அந்த வகையிலே அவர் கால் பதித்த தமிழ் கடலிலே ஆழ் ஆழங்கள் பட்டு தனது முத்திரையை பதித்துக் கொண்டிருக்கும் சேலம் மாவட்ட தமிழ்ச்சங்கத்தின் நிறுவன தலைவர் தமிழ்ச்செம்மல் கவிஞர் பொன் சந்திரனையா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நீங்களாம் எடுத்தீங்களா?